ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இந்த மாதிரி சின்ன குழந்தைகள் வந்து நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய ஆடு மாடு கூட சேர்ந்து விளையாடுறதுக்கு வந்து ரொம்ப பிரியப்படுவாங்க. அதுக்கு வந்து வைக்கோல் கொடுக்கறது, மாட்டுக்கு வந்து புல் கொடுக்கறது, ஆட்டுக்குட்டி கூட சேர்ந்து அதுக்கு புல் கொடுக்கறது, இந்த மாதிரி விளையாடுறதுக்கு ஆசைப்படுவாங்க. பாப்பாவுக்கும் அந்த மாதிரி தான் மாடு கூட சேர்ந்து விளையாடணும்னு ரொம்ப ஆசைப்படுறாங்க பாப்பா. அதனால் மாட்டுக்கு வந்து பாப்பா வைக்கோல் கொடுக்கறதுக்காக வேண்டி அதை எடுத்து எடுத்து போட்டிருக்கிறாங்க. ஆனால் பெரும்பாலும் சின்ன குழந்தைகள் வந்து இந்த மாதிரி செல்ல பிராணிகள் கூட விளையாடும் போது நம்ம சொல்ல வேண்டிய ஒரு கருத்து என்ன அப்படின்னா, நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய ஆடு மாடு இல்லை நாய்க்குட்டி பூனைக்குட்டி இந்த மாதிரிலாம் இருந்தால் அதுக்கு தடுப்பூசி போட்டோம் அப்படின்னா ஸோ அந்த அனிமல்ஸ்லேருந்து வரக்கூடிய டிசீஸ் வந்து நம்மளுக்கு வந்து வராது. பெரும்பாலும் மாடு ஆடு வந்து இப்போ கொரோனா டைம்லேயே நம்ம வந்து பார்த்துருப்போம். எங்கெல்லாம் வந்து ஆடு மாடு அதிகமாக இருந்ததோ அந்த இடங்கள்ல வந்து அந்த கோவிட்-19 வைரஸ் வந்து அதிகமாக பரவலை அப்படிங்கிறது நமக்கு தெரிந்த ஒரு உண்மை தான். ஸோ எனிவே சயின்ஸ் எப்படியாக இருக்கட்டும், நம்ம ஒரு பழமொழி படிச்சிருப்போம் இல்லையா, வாடிய பயிரை கண்ட போதெல்லாம் வாடினேன் வள்ளலார். அது மாதிரி நம்மளும் சாப்பிட்ற மாதிரி அனிமல்ஸுக்கும் அந்த உணவு கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் இருக்குது பார்த்தீங்களா? அது ரொம்ப ரொம்ப நல்லதும். பயப்படாமல் பக்கத்திலே போய் நின்று கொடுக்கும்போது அந்த ஒரு தாய்மை உள்ளம் தான் அதில் வந்து மேம்பட்டு நிற்கிது. நன்றி. வாழ்க வளமுடன், வாழ்க வையகம்.